நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மிக தீர்க்கமாக முடிவு செய்திருக்கிற பெருமக்கள் வாழுகிற பகுதி இந்த அம்பேத்கர் காலனி பகுதி என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த பகுதியிலேயே இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் சகோதரர் ரவிக்குமார் அவர்களுக்கு அதிக வாக்குகளை கொடுத்த பகுதி இந்த பகுதி. உணர்வோடு இருக்கிறவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்மை உயர்த்துகிற இயக்கம், இந்தியா கூட்டணி தான் நம்மை உயர்த்துகிற இயக்கம் என்று தெளிவாக உங்களுடைய ஜனநாயக கடமையை செய்திருக்கிற மக்கள் வாழுகிற பகுதி இந்த பகுதி. இந்த இடத்திலே நான் பரப்புரையாற்றுவதை, வாக்கு கேட்பதை பெருமையாக கருதுகிறேன். நண்பர்களே, இந்த தேர்தலை பொறுத்தவரை நாம் விரும்பி ஏற்றுக்கொண்ட தேர்தல் அல்ல. ஏற்கனவே நாம் நம்முடைய மறைந்த அண்ணன் புகழேந்தி அவர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்கி அவரை நம்முடைய பிரதிநிதியாக தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு அவரை அனுப்பியிருந்தோம். எதிர்பாராத விதமாக யாரும் எதிர்பார்க்கவில்லை. பாவம், அவருடைய மறைவின் காரணமாகத்தான், அந்த இழப்பின் காரணமாகத்தான் இந்த இடைத்தேர்தல் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அவர் விட்டு சென்ற பணியை நம்முடைய பிரதிநிதியாக அந்த பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களை உதயசூரியன் சின்னத்திலே தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதல்வர், இன்றைக்கு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கிற திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் அண்ணன் தளபதியினுடைய வேட்பாளராக இன்றைக்கு நம் ஊரை சேர்ந்த அன்னியூர் சிவா அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதனால சிவாவை பத்தி சொல்லணும்னா கொல்லம்பட்டியில ஊசி வைக்கிற மாதிரி உங்க ஊர்ல சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட இருக்கு. சிவாவை பொறுத்தவரையிலும் ரொம்ப சாமர்த்தியமான ஆள். நமக்கு கிடைச்சிருக்க வேட்பாளர். இப்ப நான் மந்திரியா இருந்தேன், நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கேன். அவர் எதை கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன். அப்படி எனக்கு நட்பு அவரு. அது மாதிரி உங்க ஊர் சிவா, அன்னியூர் சிவா கேட்டா செஞ்சு கொடுக்கறது ஒரு பத்து மந்திரி ரெடியா இருக்காங்க.
பத்து மந்திரி செஞ்சு கொடுப்பாங்க அவருக்காக. முதலமைச்சர் நல்லா தெரியும் அவருக்கு. அவருக்குன்னு சில அதிகாரிகள் பட்டாலுமே இருக்காங்க, எதை கேட்டாலும் செஞ்சு கொடுக்கிறது. அப்படிப்பட்ட நபரை தான் இன்றைக்கு நம்ம ஊர்ல இருந்து வேட்பாளராக தேர்ந்தெடுத்து ஒருத்தர் ஒவ்வொரு தடவையும் சட்டமன்ற உறுப்பினர் வேணும்னா ரோட்டுக்கு அந்த பக்கம் போகணும், தொங்கு தொங்கணும். நாம இன்னைக்கு நம்ம ஊர்லயே நம்ம பாத்துக்கலாம், நம்ம எம்எல்ஏ. இதை விட வாய்ப்பு நமக்கு வேற எதுவும் கிடைக்காது. அதனால ஒண்ணு ரெண்டு இங்க கட்சியே வேண்டியதில்லை, நம்ம ஊர் தான் கட்சி. இப்போ இப்ப நம்ம யாரு கட்சின்னா அன்னியூர் கட்சி. நம்மளை பொறுத்தவரையில அன்னியூர் கட்சி, நம்ம கட்சி அன்னியூர் கட்சி. நம்ம ஊர் சேர்ந்த பிள்ளை, இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளை. நம்ம எது அவசரம்னாலும் தம்பி செய்யிப்பான்னு சொல்லி போய் கேட்கலாம், அடுத்தருக்கு போகலாம், அவங்க அப்பாட்ட கேட்கலாம், தம்பிகிட்ட கேட்கலாம், வேணுங்கிறத செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. நான் அப்படிதான் இருந்தேன். எங்க ஊர்ல நான் நிற்கும் போது தொண்ணூத்தி ஒண்ணுலயே சட்டமன்ற உறுப்பினரா நின்னேன். அப்ப மந்திரி ஆனேன். அப்ப பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பகுதி, எங்க ஊர் பகுதி மொத்தம் நாலாயிரம் பேர் இருந்தாங்க. நாலாயிரம் பேர் நான் என்ன வேட்பாளர்னு அந்த நாலாயிரம் பேர் மாரியா கோயில்ல உட்காந்து எல்லாம் ஊர் பெரியவங்க எல்லாம் உட்காந்து, அட நம்ம பிள்ளை நிக்குதுடா, முச்சாமி பையன் நிக்கிறான்ப்பா, நம்ம யாரும் எதுக்கூடாதுப்பா, நம்ம பிள்ளைய நாம பாதுகாக்கலாம் யாருப்பா, டேய் தம்பி வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு கேட்க வேண்டாம், இது நம்ம ஊர் கட்சி, இது நம்ம அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து போடுவோம்னு நாலு பூத்து நாலு பூத்துலயும் எதிர்கட்சி மொத்தம் வாங்க ஓட்டு பன்னெண்டே ஓட்டு தான். மீ மூவாயிரத்தி எட்நூறு ஓட்டு எனக்கு தான் போட்டு. ஏன்னா உள்ளூர் கட்சி. அது மாதிரிதான் அன்னியூர்ல நம்ம வீட்டு பிள்ளை நம்ம பிடிக்குது பிடிக்கல எப்படி எப்படி அதெல்லாம் நம்ம பார்க்கவே இந்த நதி மூலம் ரிஷி மூலம் அதெல்லாம் எதுவும் கட்சி கொள் இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டியது. நம்ம பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நம்ம ஊருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், நம்ம ஊருக்கு செஞ்சுக்கிறோம், எதுனாலும் உரிமையா கேட்டுக்கிறோம். அதுதான் நமக்கு முதல் குறிக்கோளா இருக்கணும். அப்படி நம்ம ஒரு மனநிலையோடு நம்ம இன்னைக்கு இந்த தேர்தலை அணுக வேண்டும். அதை இதையும் வந்து சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனாலும் நான் சொல்லுகிறேன் நண்பர்களா, இந்த ஆட்சியை போல நமக்கு செய்கிற ஆட்சி வேற எந்த ஆட்சியும் கிடையாது. அண்ணன் தளபதி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காருன்னா இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்தாங்க. காமராஜர் முதலமைச்சராக இருந்தார், பெருந்தலைவர் ஐயா, ராஜாஜி ஐயா இருந்தார், அண்ணா இருந்தாங்க, பேரறிஞர் அண்ணா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன் எம்ஜிஆர் கூட இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா கூட இருந்தாங்க, கலைஞர், எல்லோரும் முதலமைச்சரா இருந்தாங்க. ஆனா அவர்களெல்லாம் சிந்தித்து பார்க்காத ஒரு சிந்தனை நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஒருவருக்கு தான் உண்டு.
காரணம் என்ன, இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்க, ஆர்வமா இந்த பரப்புரையில கருப்பு சிவப்பு கொடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியும் பிடிச்சிக்கிட்டு நான் வருகிற பொழுது நான் ஓட்டு கேட்க வந்தேன், ஆனா நீங்க போட்ட கோஷத்தை பார்த்தா நான் ஓட்டே கேட்க வேண்டியது இல்லைங்கிற நிலைமையை அந்த அளவுக்கு உணர்வோடு நீங்க நிக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு தாய்மார்கிட்ட நான் சொல்றது, எந்த தலைவராவது இவ்வளவு பேர் ஆண்டிருக்காங்களே, நம்மளை நினைச்சு பார்த்திருப்பாங்களா? பார்த்தது கிடையாது. இன்னைக்கு பெரும்பாலான பேர் நம்ம காலையில ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் உதவித்தொகை கிடைக்குதுன்னா அண்ணன் தளபதி தான் காரணம். மூணு பேரை தவிர அத்தனை பேருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. ஏன் உரிமை தொகை? அது அது இலவசம் அல்ல, உரிமை. அந்த அந்த உரிமை என்பது எதனாலன்னு சொன்னா, நீ இல்லைன்னா அந்த குடும்பம் கிடையாது. ஒரு குடும்பம் இருக்குன்னா அதனுடைய குத்து விளக்கா அதை தாங்கி பிடிக்கிற குலதெய்வமாக இருப்பது அந்த வீட்டினுடைய பெண்மணி, அந்த தாய்மார் தான், வேற யாரும் கிடையாது. நாங்க இத்தனை ஆம்பளைங்க இருக்கோம், நீங்க செய்யற வேலைய நான் செய்ய முடியாது, நாங்க செய்ய முடியாது கூட நாம ஆம்பாடு போயிடும், நம்ம செய்ய முடியாது. ஏன்னா உங்க கவனத்துல அங்க பாரு, இன்னைக்கு சொல்ற, நீங்க செய்யற வேலையை நாங்க ஆம்பளை யாரும் செய்ய முடியாது. சவால் விடுறவங்க எல்லாத்துக்கும், வந்திருக்கவங்க கிட்ட எல்லாம் காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வாசல கூட்டி தண்ணியை தெளிச்சு கோலத்தை போட்டு நாங்க எல்லாம் ராத்திரி நல்லா தின்னுபிட்டு அந்த வட்டல கழுவாம கூட வச்சிருப்போம். அதெல்லாம் காஞ்சி போயிருக்கோம். அதெல்லாம் எடுத்து தேங்காய் நாரையும் புளியும் வச்சு வரக்கு வரக்குன்னு கழுவி இது செய்வார் அவரு. நான் செய்வேனா? நாங்க போட்டிருக்கோமே அழுக்கு துணி நாத்தம் பிடிச்சது, அதையெல்லாம் எடுத்து துவைச்சு வச்சு பிள்ளையெல்லாம் எழுப்பி விட்டு ஏதாவது குடிக்க கொடுத்த, ஆம்படையானை எழுப்பி விட்டு டீயை போட்டு கொடுத்த, காலையில பள்ளியோடம் போகணும், நம்ம வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எதையா ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு போகணுமே, அதையும் செஞ்சு வச்சு பையன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அதை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோமே, எந்த ஆம்பளை போறான்? நம்ம தானே போறோம். அக்கடான்னு எல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க, ஆனா நீ சாப்பிட மாட்ட, பச்சை தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்ட, மாங்கு மாங்குன்னு அந்த வீட்டு வேலையை செய்வேன். நாங்க செய்ய முடியும். அக்கடான்னு போய் கொஞ்சம் போய் இளப்பாறலான்னு போக வர்றன்னு திருண்டு கத்தும். அதையும் தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு வாடா சாமி உனக்கு அதுக்கும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு யார் செய்யறா? நீ தான் செய்ய. நீ இல்லைன்னா அந்த வீடு நாரி போயிடும். இருக்குமா வீடு? வீடா இங்க ஆம்பளை பெரிய சிங்கம் வந்தோம் நான் ஆம்பளைங்கிறான், எவனா செய்ய முடியுமா அதை? அதனாலதான் நீதான் இந்த குடும்பத்தை காக்கிற குத்து விளக்குன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுத்தாரு. இலவசம் அல்ல, நீ பாடுபடுகிறாயே, அந்த படுகிற பாடு சம்பளம் வாங்குறியா கூலி வாங்குறியா? அதுக்கு கழுத்தை கொடுத்து தாலி கட்டினங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்கு வாங்கு நீ பணியாற்றுற அந்த குடும்பத்துக்காக உள்ள சமைஞ்சிருவா, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலைவ. எங்கடா எங்கடா போகுது, பள்ளியிடம் போச்சா, வந்துருச்சா, ஏமா எப்படி இருக்க, வா. அதை தேத்தி அதுக்கு நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்து அதை அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதோட உள்ள அது போயிட்டு பிறந்த வீட்டுக்கு திரும்பி வயிற்று மிச்சிட்டு வர்ற அதையும் நீ பிரசவத்தை பார்த்து எல்லாம் பண்ணி பேரம் பேத்தி எடுத்து அந்த மல்லெல்லாம் எடுத்து ஆத்தியம் பார்த்து எவனா ஒருத்த அந்த குழந்தைய அதுக்கு பிறற மல்ல துடைப்பானா? அதனாலதான் ஒரு தலைவன், உங்களை பற்றி சிந்திக்கிற தலைவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே தளபதி ஒருவர் தான். உங்களை தவிர யாரும் செய்ய முடியாது. அதனாலதான் உரிமை தொகை ஆயிரம் உரிமைன்னு சொன்னார். அது உங்க உரிமைன்னு சொன்னார். அதே போல நம்ம பிள்ளைங்க படிக்கணும். பெண்ணு பெண்ணுன்னா அடுப்பு போகணும்னு நினைக்கிற சமுதாயத்துல அதை படிக்க வைக்கணும்னு நினைக்கிற தலைவர் தளபதி. நமக்கு படிக்க வைக்கிறதுக்கு பணம் தடையா இருக்குதுன்னு சொன்னா பள்ளியோட முடிச்சோன்னா என்ன பண்றோம்? அது இது புட்ட கழுது இருக்கட்டும், அது போட்டு கட்டி தாட்டி விட்டுறோமா. என்ன ஆடு மாடா தாட்டி விடுறதுக்கு? கல்யாணம் கட்டி கொடுக்கறத தாட்டி விடுறோமா. எங்க ஊர்ல சொல்லுவான், டேய் அது பிடிச்சி தாட்டி விட்டுருங்கடா பள்ளியோட முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா காலேஜ் அனுப்ப ஏடா ஏண்டா தெரியுறா, காலேஜ் போய் என்ன பண்ண போறா, போடா போய் ஒரு ஒரு பையனை பிடி, எவனோ கண்டக்டரோ கிளீனரோ நாதி போய் எவனையா ஒருத்தரை பிடிச்சி கட்டி கொடுக்கணும்னு கட்டி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம படுற வேதனை அது இருக்கக்கூடாதுன்னு தான் தலைவர் சொன்னார். பட்டம் படிக்கணும், அது படிக்கிறதுக்கு பணம் தடையா மாதம் வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுத்தார். இந்த கல்லூரி முடிக்கிறவர்கள் அந்த பட்டம் படிக்கிறவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. ஏன்? அவ படிக்கணும். படித்தால் அவள் ஆள பிறந்தவள், படித்தால் அவள் பட்டம் பெற்றால் அவளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்னைக்கு பெண்கள் தான் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு உத்தியோகம் வருது. உங்க ஊர் பொண்ணுதான் எங்க ஊர்ல கலெக்டர். உங்க ஊர் பொண்ணுதான், விழுப்புரம் பொண்ணுதான் பிருந்தாதேவி ஐஏஎஸ். அவங்க அப்பா படிக்க வச்சாரு. அவர் ஃபுட் கார்பரேஷன்ல வேலையில் இருந்தார், சாதாரண வேலையில் தான் இருந்தாரு. பிள்ளைய படிக்க வச்சாரு. அது லட்டு மாதிரி படிச்சுட்டு இன்னைக்கு சேலத்துல எனக்கெல்லாம் கலெக்டர் அதுதான். அம்மா கும்பிடுறோமா நான், madam madam how are you madam அப்படிம்போம். Madam ஏன்? படிச்ச காரணத்தினாலதான். அது மாதிரி இன்னைக்கு எல்லா அதிகாரிகளும் இன்னைக்கு பெண்கள் வராங்கன்னு சொன்னா படிக்கிற காரணத்தினாலதான். அதனால படிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஆயிரம் ரூபாய் அவர் கொடுத்தாரு. இப்ப மாணவர்களுக்கும் கொடுத்தாரு. நம்ம நண்டு சுண்டு இருக்குது சின்ன சின்ன பிள்ளைங்க, அது பள்ளியிடம் போதாமா? எத்தனாவது படிக்கிற கண்ணா? எத்தனாவது கண்ணு?
செகண்டா? இன்னைக்கு காலையில போனியா பள்ளியோடம்? ஆ, இன்னைக்கு காலையில டிஃபன் கொடுத்தாங்களா? என்ன கொடுத்தாங்க சாமி? தக்காளி சோறு கொடுத்தார. நீ செய்வியா? தலைவர் தளபதி தக்காளி சோறு இன்னைக்கு கொடுத்துருக்காரு அந்த பிள்ளைங்க. இது மாதிரி பதினஞ்சு லட்சம் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு தக்காளி சோறு, நாளைக்கு கிச்சடி. இன்னொன்னு பார்த்தா ஏன்னா அந்த ஒரு பையன்கிட்ட கேக்குறேன், ஏப்பா பள்ளிக்கூடம் போனியாப்பா? இதே மாதிரி கேக்குறேன், பார்லிமெண்ட் தேர்தலில் என்ன கொடுத்தாங்கன்னா நூடுல்ஸ். நானா டேய் நூடுல்ஸ் மெனுவில் இல்லடா, ஏன்டா நூடுல்ஸ்? அந்த புழு புழுவா இருக்குமா நானா? அதான் சொன்னேன், அது சேவடாது, அதை அந்த பையன் நூடுல்ஸுங்கிறான். இப்படி விதவிதமா அவனை பார்த்து தன் வீட்டு பிள்ளையை போல அந்த பிள்ளை வளரணும்னு காலை உணவு கொடுத்தாரு, வேற எந்த தலைவரும் கொடுக்கல. அதனால நம்ம நன்றியோடு அந்த தலைவரை நினைத்து பார்க்க வேண்டும், அந்த ஆட்சியை நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம ஊர்க்காரங்க நம்ம எதையும் செஞ்சுக்கலாம். நிச்சயம் எங்களை போன்றவங்களாம் விடமாட்டாங்க. சிவா ஒரு நல்லா பார்த்துக்க, நாங்கள் பிடிச்சி கொடுமையை பிடிச்சி வேலை வாங்குவோம் அவர்கிட்ட. அதனால தலைவரும் சும்மா விட மாட்டாரு. அதனால நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமை உணர்வோடு நீங்க இந்த முறை நம்ம ஊர் பிள்ளை சிவா நமக்கு அவரு தான் நமக்கு போடணும், நம்ம ஊரு நம்ம ஊர் பேர் தலையணும், அன்னியூர் சட்டமன்றத்துல போய் நிக்கணும், அன்னியூர் நிக்கணும். சிவா நிக்கிறார் அது வேற விஷயம், அன்னியூர் நம்ம ஊர் நிக்கணும். அதுக்காக நீங்க எல்லாரும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி கேட்டுக் கொள்ளுகிறேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் தொழிலாளியின் சின்னம், விவசாய கூலிகளின் சின்னம், வெற்றி சின்னம், தளபதியின் சின்னம், அண்ணன் சிவாவின் சின்னம், அன்னியூர் சிவாவின் சின்னம்.